ஒரு 1000.
2000 ரூபா, 2000 ரூபா.
கூறுங்க 1000, கூறுங்க.
1000, 1050, 100, 150.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் MANAVAI LMS Manapattan. நாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலை வெள்ளனை முழிச்சு நம்ம ஊர் மீன் ஏலக்கூடத்துக்கு தான் போக போகிறோம். மணப்பாட்டில் உள்ள மீன் ஏலக்கூடத்தில் மீன்களின் விலைவாசி இன்றைக்கி எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக காட்ட போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் காற்று கடல் அதிகம்னால நம்ம ஊரில் அதிகமான போட்டு கடலுக்குள்ளே போகலை. ஒரு சில போட்டு தான் கடலுக்குள்ளே போயிருந்தாங்க. ஸோ அந்த போன படகுலையும் பார்த்தீங்கன்னா அதிகமான மீன்கள் கிடைக்காதனால நம்ம ஊர் கடற்கரையே இன்றைக்கி ரொம்பவே வெறிச்சோடி இருந்தது. இப்போ வந்து நாம் எங்கே வந்திருக்கோம்னா மணப்பாட்டில் உள்ள ரேடியத்தர் கடற்கரைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து என்னென்ன மீன்கள் வரப்போகுது, என்னென்ன ரேட்டுக்கு போகுது எல்லாமே நான் தொடர்ச்சியாக காட்டுறேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். புதுசாக பார்க்குற எல்லாருமே MANAVAI LMS Manapattan YouTube சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நெடுவா மீன் அதிகமாக வந்திருக்கு. நம்ம ஊரில் நெடுவா மீன்கள் அதிகமாக வந்திருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா பொன்னாம்பரைன்னு சொல்லுவாங்க, அந்த மீன்களும் இன்றைய தினம் அதிகமாக வந்தது. அதே மாதிரி பல மீனில் சின்ன சைஸும் வந்தது, பெரிய சைஸும் வந்தது. இப்படி பார்த்தீங்கன்னா பல மீன்கள் வந்திருக்கு. நான் எல்லாமே தொடர்ச்சியாக காட்டுறேன்.
800.
800, 850.
ரெண்டு பீஸா இருக்கு, ஒன்று 1 கிலோ. ஒரு 1000.
2000 ரூபா, 2000 ரூபா.
கூறுங்க 1000, கூறுங்க.
1000, 1050, 100, 150, 200, 1200, 250, 1250, 1250,
50.
250, 300, 2300, 350, 350, 400, 2400, 500, 550, 2550, 2650, 800.
50.
இங்கே வா, ஆ போறாங்க. 800, 800, 800. 1000.
என்ன அவ்வளவுதானா?
1000.
ஒரே
ஒரே
இது சரி, மாமா கொண்டுறியா? இப்ப நீ இருக்கியா? 500, 500. 500 என்ன 500 வேணுமா? ஏ பா, ஏ பாருங்க என்ன 500 கேள்வி. 500. ஏ நாராயண பாரு, 500 கேள்வி. 500 ஏன் கொண்டு 500.
ஏய், 250 கேள்வி இருக்கியா? 250 இறை போடு. 3650. 750. 750. 3700. கூட 800.
கேளுங்க.
கூட 800 கேள்வி.
கேளுங்க, 1000. 700, 750, 800, 850, 1000, 1000, 1050, 100, 150, 200, 250, 300, 1300 ரூபா. 1300, 1300.
40, 45, 245, 50, 250 கேளுங்கக்கா. 250, 250 கேளுங்கக்கா.
அக்கா நெருக்கிறதுல ஒவ்வொரு கிலோ நெருக்கிறதுல 50 50 கிராம் போயிடும். 26 போடு.
450 ரூபா.
ஆ?
650, 700. தெரியாது எனக்கு.
சிலுவை.
உங்களே கேளு. 1500, 1500 கேளுங்க.
தள்ளியெல்லாம் வெள்ளையா 500.
1500.
700.
வாங்க, 850. வாங்க, 850 கேள்வி. 850 கேள்வி. 850 என்ன? 1000, 1050, 1000,
450, 500, 550, 600, 650, 700, 700 ரூபா.
700, 1200, 250, 1250, 1250 எடுப்பாரு.
850, 850,
300, 1300, 350. சுரேஷ் பாரு, 1350. ஏ நின்னுங்கள, அப்படி சொல்லக்கூடாது. 1350, 1350, ஆயிரத்தி ஜெயராஜ் வா. 1350, 1350. இது 1350 கேள்வி. 1350.
என்ன பாக்ஸ் புடிச்சு வச்சிருக்கேன்.
400. கேத்துல 400, 350, 400, 400 ரூபா.
எனக்கு 450.
450, 1450.